சனிக்கிழமை காலையில் அஞ்சு டு ஒன்பது மணி வரைக்கும் சந்தை இருக்குங்க. அது வரைக்கும் சந்தை இருக்கும். சர்வசாதாரணமாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குட்டிக்கு வந்து போகும். ஒரு நிலவரம் மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குட்டி கம்பல்சரி வந்து போகுங்க. அதிகமாக ஃபங்க்ஷனுக்கு இது அதிகமாக வந்துச்சுன்னா குட்டியோட விலை கொஞ்சம் ஏறும்.
ம் ம்
ஃபங்க்ஷன் குறைஞ்சதுன்னா குட்டி எப்பயும் போல் கொஞ்சம் ஆறு பொருளாக தான் இருக்குங்க. வளர்ப்பு குட்டி சர்வசாதாரணமாக ஒரு நூறு இரநூறு குட்டி வருங்க பிரதர்.
வருதுங்க.
மூணு மாதத்து குட்டி வருங்க. போ அதாவது போட்டு ரெண்டு நாள் ஆன குட்டி வருங்க. எல்லாமே இருக்குங்க. ஆடுலேருந்து குட்டி கிடா எல்லாமே சந்தைக்கு வருங்க. எல்லாமே வேணுன்றது நமக்கு எடுத்துக்கலாம்.
நாங்கள் பன்னெண்டு குட்டி கொண்டு வந்தோங்கண்ணா. கெடா குட்டி, பிறவு குட்டி எல்லாம் சேர்த்தி. குளத்தூர் குட்டிங்க.
குளத்தூர் குட்டிங்க.
குளத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். சாமி மேய்ச்ச குட்டி இருக்குது, ஒரு ரெண்டு பால் குடிக்குங்கண்ணே. இல்லைன்னா எல்லாமே மேய்ச்ச குட்டி தான்.
மேட்ச் குட்டிங்க. Okay okay.
ம்.
Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ். பொதுவாக நம்ம சேனலில் பண்ணைகள் பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு சந்தைக்கு போகிறோங்க. இந்த சந்தை எங்கே இருக்குன்னா erode மாவட்டம் பவானி பக்கத்தில் மயிலம்பாடி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. மயிலம்பாடி ஆட்டுச்சந்தை அப்படின்னா erode டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சந்தையில் எந்தெந்த மாதிரி ஆடுகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மயிலம்பாடி சந்தையை பார்க்க போகலாம். பிரதர் வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
இப்போ நம்ம சித்தாருங்க.
சித்தாருங்களா? இன்னைக்கு இந்த மயிலம்பாடி சந்தையில குட்டி எடுத்திருக்கீங்க.
ம் கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு வெள்ளாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ம் ம்
எதுக்காக பிரதர் வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா எப்படிங்க?
கறி கடை கறி கடைக்குங்க.
மீட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கறி கடைக்கு.
Okay okay okay. இது என்ன எவ்வளோ வெயிட்டுங்க பிரதர் வரும்?
நான் இது ஒரு சர்வசமாக ஒரு பத்து பதினோரு கிலோ வருங்க. ஒரு பத்து பதினோரு கிலோ வரும்.
பத்து கிலோ வருங்க. எவ்வளோ வயசு இருக்குங்க இதுக்கு?
வயசு ஒரு ஏழு மாதம் இருக்குங்க.
ஏழு மாசம் இருக்கும்.
ஏழு மாதம் இருக்கும்
என்ன ரேட்டு போயிருக்குங்க?
பிரதர். இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுங்க.
ஏழு ஐநூறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் ரேட்டு பரவாயில்லைங்களா எப்படிங்க?
இந்த வாரம் கொஞ்சம் கடைசியாக தான் போயிட்டுருக்காங்க. ஃபங்க்ஷன்றதுனால எல்லாம் அந்த கோவிலுக்கு குட்டி வாங்குறதுக்கு நிறையா வந்திருக்காங்க. சுத்தமாக டெய்லி எடுத்தால் கொஞ்சம் ரேட் அதிகத்தில் தான் வந்துட்டு இருக்குங்க.
ரேட் அதிகமாக தான் இருக்கு.
ஆமாம்.
இப்போ நம்ம மீட்டுக்காக எடுக்கிறோம். மீட்டுக்காக எடுக்கும்போது கிலோவுக்கு இவ்வளோ எடுத்தா நமக்கு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம்ல. மினிமம் ப்ரைஸு
நான் இப்போ அதாவது ஒரு குட்டியாக இருந்தால் இன்னைய காலகட்டத்துக்கு இங்கே நம்ம ஏரியா சைடு ஒரு குட்டியில் ஒரு ஆயிரம் ரூபா வரும். ஒரு குட்டியில் ஆயிரம் போகும், ரெண்டாயிரம் வரும். இப்போ இந்த குட்டியில் இருந்தால் நாளைக்கு ஒரு ரெண்டு ரூபா பணம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ரெண்டு ரூபா பார்க்கலாம்.
இப்போ ஒரு பத்து குட்டியாக இருக்கும்போது ஒரு இல்லைங்க, ஒரு மற்ற கம்பெனிக்கு போகிறதுக்கு இதில் ஏதோ ஒரு உண்டான வருமானம்
ஓகே ஓகே ஓகே.
கண்டிப்பாக.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஜி இப்போ வரைக்கும் ஒரு ஏழு குட்டி வாங்கியிருக்குதுங்க.
ஏழு குட்டி.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், இன்னும் ஒரு மூணு குட்டி வாங்கினுங்க.
ஆ எல்லாமே விளையாடுங்களா?
இல்லை, வெள்ளாடு செம்மறி ரெண்டும் கலந்து வாங்கிக்குவோம்.
ரெண்டு கலந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எல்லாமே ஒரே மாதிரி தரமா வாங்குவீங்களா எப்படிங்க?
எல்லாமே இந்த மாதிரி தரத்தில் தான் வாங்குவோங்க.
சரி சரி சரிங்க.
ம்
ஒரு வாரத்துக்கு எத்தனை குட்டி எடுப்பீங்க?
வாரத்துக்கு சர்வசாதாரணமாக ஒரு பத்து குட்டிக்குள்ளே ஆகுங்க. இந்த நோம்பி டைம்ன்றதுனால நோம்பி டைம் இருந்தாலும் கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுன்னா நார்மல் டைமில் ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு குட்டி ஆகும்.
ஆ Okay okay okay.
ம்
சரிங்க பிரதர். பிரதர், இந்த சந்தையில எ- எவ்வளவு நாளா குட்டிகள் எடுத்துட்டு இருக்கீங்க?
ஜி நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் அங்கே எடுத்துகிட்டு இருக்கேங்க.
மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ரெண்டு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே பிரதர், விலையெல்லாம் பரவாயில்லைங்களா எப்படிங்க பிரதர்?
ஜி இந்த சந்தை மற்ற சந்தை கம்பேர் பண்ணும்போது ஏதோ பரவாயில்லைங்க. நமக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன பக்கம், உங்கள் சுற்றுப்பட்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பக்கன்றதுனால நமக்கு பரவாயில்லைங்க.
ஆ ம்
நம்ம வெளியில் போனால் அந்த வாடகை சார்ஜுக்கு அது ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன முன்ன பார்க்காம எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
கண்டிப்பாங்க.
அது mylambadi சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஆடுகள் தான் நிறைய வரும். நம்ம சந்தை எப்படிங்க பிரதர் மயிலம்படியில எப்படி விற்பனை போயிட்டு இருக்கு?
பிரதர் mylambadi சந்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமைங்க.
ஓகே.
சனிக்கிழமை காலையில் அஞ்சு டு ஒன்பது மணி வரைக்கும் சந்தை இருக்குங்க.
ம்
அது வரைக்கும் சந்தை இருக்கும். சர்வசாதாரணமாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குட்டிக்கு வந்து போகும். ஒரு நிலவரம் மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குட்டி கம்பல்சரி வந்து போகுங்க.
ஓகே ஓகே.
ஒரு வாரம் கூட வைக்கும், ஒரு வாரம் இறங்கி வைக்கும். அதோட அந்த இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த நோம்பிகளுக்கு அதிகமாக ஃபங்க்ஷனுக்கு இது அதிகமாக வந்துச்சுன்னா குட்டியோட விலை கொஞ்சம் ஏறும்.
ம் ம்
ஃபங்க்ஷன் குறைஞ்சதுன்னா குட்டி எப்பயும் போல் கொஞ்சம் ஆறப்பொருளாக தான் இருக்குங்க. அதனால் ஒன்றும் பெருசாக. ம்
ஆ, இந்த வாரம் எத்தனை குட்டி எடுக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
இந்த வாரம் ஒரு பத்து குட்டி ஆகுங்க நம்ம கடையில். ஒரு ஏழு குட்டி எடுத்துருக்குங்க.
பத்து குட்டி.
இன்னொரு மூணு குட்டி அப்படியே கடைசியாக கடைசி சந்தை மந்தமாக டைமில் இன்னும் குட்டிக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மியாகும்.
சரி சரி.
ஸோ அப்படிங்கும்போது அந்த டைமில் எடுப்புங்க.
ஆ அந்த டைம்ல எடுத்துக்குவோம்.
ஆமாம் ஆமாங்க,
ஓகே ஓகே. வளர்ப்பு குட்டிக்காக நம்ம எடுக்கிறோம், மீட் பர்பஸ்க்காக.
கண்டிப்பாக.
வளர்ப்பு குட்டிகள் வேணும் அப்படின்னா ஆஹ், நம்ம சந்தையில mylambadi சந்தையில வளர்ப்பு குட்டிகள் எந்த அளவுக்கு வருதுங்க?
வளர்ப்பு குட்டி சர்வசாதாரணமாக ஒரு நூறு இரநூறு குட்டி வருங்க.
வளர்ப்பு குட்டிகள் வருதுங்க.
நூறு இரநூறு குட்டி கம்பல்சரி வருங்க. நமக்கு அதுக்கு வளர்த்துற பாட்டிங்க கேட்டாங்கன்னா அதுக்கும் குட்டி நம்ம எடுத்துக்கலாம். சந்தையில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே இருக்குங்க. ஆடுலேருந்து குட்டி கிடா இதெல்லாமே சந்தைக்கு வருங்க.
ம்
எல்லாமே வேணுன்றது நமக்கு எடுத்துக்கலாம். என்ன கொஞ்சம் அவசரப்படாமல் நின்று நிதானமாக வாங்கணும். நல்ல ஒரு ஆளுங்களை வச்சு வாங்கணுங்க.
ம்
சந்தை நிலவரம் இதுதான் உண்மை.
சரி. இப்போ வளர்ப்பு குட்டிங்கும் போது என்னென்ன வயசு என்னென்ன வயசுல இருந்து வருதுங்க?
பிரதர் மூணு மாதத்து குட்டி வருங்க. போ அதாவது போட்டு ரெண்டு நாள் ஆன குட்டி வருங்க. நாம் வளர்ப்பு குட்டிங்கும் போது ஒரு மூணு மாதத்து குட்டி எடுத்தால் தான் டக்குன்னு தெரியும்.
ஆ ம் ஆ, நம்ம கடை எங்கேயும் பிரதர் இருக்கு? நம்ம எங்கேயும் முன்ன இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்கு. ஏதாவது farm இது வச்சிருக்கீங்களா எப்படிங்க?
பிரதர் seval வச்சுருக்குங்க. seval சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால் எங்கேயும் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல இது பார்த்துருப்பீங்க.
seval பண்ணிட்டு அதான் உங்க எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்கு. கண்டிப்பா
seval ஃபார்மும் நம்மள்ட்ட இருக்குங்க. ரெண்டாவது கடை நம்மளுக்கு சித்தாரில் இருக்குதுங்க. சித்தாரில் அந்த பாலத்தை தாண்டதையுமே ஈசு கடைன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
சித்தார்ல வச்சிருக்கீங்க. சரி சரி சரி.
கடை நேம் ஈசு மட்டன் அண்ட் சிக்கன் ஸ்டாலுங்க.
ஓகேங்க.
கடை பேர் ஈசு கடைன்னு சொன்னாலும் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றும் தப்பு இல்லைங்க.
Okay okay. கோழிகள் தனியாக வளர்க்குறீங்க
ஆமாம் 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 கோழி வியாபாரமும் பண்ணிகிட்டு இருக்குங்க.
இல்லை கட்டுத்தரை seval அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா எப்படிங்க?
கோழியும் தனியாக அது தனியாக farm போட்டு நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்குங்க.
சரி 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 சரி
கம்பல்சரி அது ஒரு நாளைக்கு பார்ப்போம்.
சரி ஓகே. கண்டிப்பா அடுத்த விசிட்டே உங்க farm தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பா உங்க ஃப்ரீ டைம் சொல்லுங்க, நம்ம farm விசிட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணிடலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக்கில் இது பார்ப்போம்.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றி brother.
Thank you thank you brother.
கண்ணு நாங்கள் பூனாச்சி தோப்புக்காட்டூர்ல இருந்து வரோங்கண்ணே.
ஓகேங்க, வாங்க. mylambadi சந்தைக்கு வந்திருக்கீங்க, எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் பன்னெண்டு குட்டி கொண்டு வந்தோங்கண்ணே. கெடா குட்டி பிறவு குட்டி எல்லாம் சேர்த்தி.
சரிங்க, மொத்தம் பன்னெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
எ- எவ்வளவு வயசு ஆகுதுங்க? எத்தனை மாசம் ஆகுது?
குட்டிகளுக்கு இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ள எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க.
மூணு மாசத்துக்குள்ள வளர்ப்புக்கு ஏத்த குட்டி.
ஆமாம்.
இப்போ எல்லாம் எல்லாமே பால் குடிச்சிட்டு இருக்கீங்களா?
சாமி மேய்ச்ச குட்டி இருக்குது, ஒரு ரெண்டு பால் குடிக்குங்கண்ணே.
ரெண்டு
பால் கொடுத்தா குடிக்கும், இல்லைன்னா எல்லாமே மேய்ச்ச குட்டி தான்.
மேட்ச் குட்டிங்க. Okay okay.
ம்
என்ன விலைக்குமா சொல்றீங்க? என்ன விலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
கண்ணு நாங்க நாலரை சொல்லுவோம், மூன்றரை நாலு ரூபாய்னா கொடுப்போம். கெடா குட்டியெல்லாம் பிறவு குட்டியெல்லாம் மூணு ரூபாய்னா கொடுப்போம்.
கெடா குட்டிலாம் மூன்று ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஆமாங்கண்ணே.
சரி சரிங்கம்மா.
இதெல்லாம் குளத்தூர் குட்டிங்க.
குளத்தூர் குட்டிங்க.
குளத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து நாங்க வியாபாரம் பண்றோம்.
சரி சரி சரிங்க. எல்லாமே கருப்பு குட்டிங்க.
ஆமா சாமி, கருப்பு குட்டிங்க.
இந்த கருப்பு தான் எல்லாம் விரும்பி எடுக்கிறாங்க. ஏங்க?
கருப்பு குட்டி தான் கோயில் விசேஷத்துக்கு கருப்பு குட்டி தான் சாமி. வளர்ப்புக்காரரும் இப்ப எல்லாம் கருப்பு குட்டின்னா பத்து ரூபாய் சேர்த்து விற்கிது, ஆயிரம் ரூபா குட்டிக்கு.
ம் கண்டிப்பா.
பள்ளக்குட்டி வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கம்மியா தான் போகுது
இந்த வாரம் நம்ம மயிலம்படி சந்தையில எப்படி விற்பனை போயிட்டு இருக்குங்க?
சாமி. நேற்று வாரம் நல்லா இருந்தது, சூடா வித்துது.
சரி, ஓகே ஓகே.
இந்த வாரம் கணக்கா தான் விற்கிது. ஒன்றும் விற்பனை ஒன்றும் அப்படி இதாக இல்லை. நாங்கள் தான் எல்லாம் ஓவர் ரேட் போட்டு வாங்கிட்டு வந்து வச்சு நிறுத்தி இருக்கிறோம்.
போன வாரம் நல்லா இந்த மாசி பண்டிகைனால நல்லா
நேற்று வாரம் மினிப்பன் கோயிலெல்லாம் நோம்பியா இருந்துச்சு, நல்லா பண்டிகை சாமி.
அதான் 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 அதான்.
இந்த வாரம் ஓரளவுக்கு இருக்குது.
ஓகேம்மா.
இருந்தாலும் கொஞ்சம் பெருங்குட்டியா பாக்குறாங்கல்ல, பொங்க வச்சு கெடா வெட்டுற மாதிரி.
ஆ அந்த மாதிரி. Okay okay okay.
போன வாரம் காவு குட்டிக்கு இருந்தது நிறைய சீசனு.
ம் சரிங்கம்மா. ஓகேங்கம்மா, பார்ப்போம். நல்லா பண்ணுங்க.
ஆ ஆ சரிப்பா.
நன்றிங்கம்மா.